தாராபுரத்தில் 11ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பால்வண்டி ஓட்டுநர் போக்சோ சட்டத்தில் கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவியை காணவில்லை என மாணவியின் பெற்றோர்கள் கடந்த 15ஆம் தேதியன்று மூலனூர் காவல் நிலையத்தில் தனது மகளை காணவில்லை என புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் மூலனூர் காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் பள்ளி மாணவியை தேடி வந்த இந்த நிலையில் அந்த மாணவி மதுரை அருகே உள்ளதாக தெரிந்த மூலனூர் காவல்துறையினர் விரைந்து மதுரை சென்று மாணவியை பத்திரமாக மீட்டனர். அப்போது மாணவி மூலனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சின்னமருதூர் பகுதியைச் சேர்ந்த அழகர் என்பவரது மகன் காளிமுத்து 26 வயது பால் வாகன ஓட்டுநர் என்பவருடன் மதுரையில் தங்கியிருந்ததாக தெரிகிறது. இதையடுத்த மூலனூர் காவல் நிலைய போலீசார் அதிகாரிகள் 11ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி மற்றும் காளிமுத்து ஆகியோரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அழைத்து வந்து தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் கவிதா பொறுப்பு காளிமுத்துவிடம் விசாரிக்கும் போது 11ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவியை ஆசை வார்த்தை கூறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இந்த நிலையில் மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் காளிமுத்துவை தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா பொறுப்பு போக்சோ சட்டத்தில் கைது செய்து தாராபுரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. குற்றவியல் நடுவர் திருமதி உமா மகேஸ்வரி குற்றவாளி காளிமுத்துவை கோவையில் உள்ள மத்திய சிறையில் 15 நாட்கள் அடைக்க உத்தரவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.